வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முல்லைத்தீவிற்கு விஜயம். செம்மணியில் உயிருடன் புதைக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை 218ஆக அதிகரிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை என நாமல் ராஜபக்ச அறிவிப்பு. புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் இவ்வாரத்திற்குள் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சு உறுதி. கச்சதீவு தொடர்பில் நடிகர் விஜய்க்கு ஜனாதிபதி பதிலுரை. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் தப்பிச் செல்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த இடம் அளித்ததாக சரத் பொன்சேகா தெரிவிப்பு. வவுனியாவில் புகையிரதம் மோதுண்டதில் 4 வயது குழந்தை உட்பட மூவர் படுகாயம். சூரியனின் உச்சம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல். காலிமுகத்திடலில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் காரணமாக போக்குவரத்து பாதிப்பு. ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையில் 1 மணி நேர சந்திப்பு. சூடான் கிராமம் ஒன்று நிலச்சரிவில் சிக்கி அழிவடைந்துள்ளதாக அறிவிப்பு. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் முன்னெடுத்துள்ள போராட்டம் காரணமாக ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலுள்ள ஒரு வழி பாதையின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் இப்போராட்டம் காரணமாக காலி முகத்திடலில் இருந்து கொள்ளுப்பிட்டி நோக்கி செல்லும் வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் 6 பேருக்கு ஜனாதிபதி செயலகத்தில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ள போதிலும் தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாண்டின் முதல் 7 மாதங்களில் லஞ்சம் பெறப்பட்ட சம்பவங்களுடன் தொடர்புடைய 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. குறித்த காலகட்டத்தில் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு 3937 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் 72 சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்ட நிலையில் அவற்றில் 39 சுற்றி வளைப்புகள் வெற்றி அடைந்ததாகவும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதிகளவில் லஞ்சம் பெற்ற சம்பவங்கள் போலீஸ் திணைக்களத்தில் பதிவாகியுள்ளதுடன் இதுவரை 17 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் பிரதேச செயலகங்கள் போன்ற அரச நிறுவனங்களில் கடமையாற்றியவர்களும் இவர்களுள் உள்ளடங்குவதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் கடந்த காலங்களில் லஞ்ச வழக்குகள் தொடர்பாக 27 நபர்களை நீதிமன்றங்கள் குற்றவாளிகளாக அடையாளம் கண்டுள்ளதாகவும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூரியனின் தென்திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக சூரியன் உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய இன்று பிற்பகல் 12:10 மணிக்கு ஆண்டிகம, பலல்ல, மீகஸ்வெவ, அரலகங்வில, செங்கலடி மற்றும் ஏறாவூர் பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முல்லைத்தீவிற்கு விஜயம் செய்துள்ளார். முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்திற்கான புனரமைப்பு பணிகளை ஜனாதிபதி இதன்போது ஆரம்பித்து வைத்தார். அத்துடன் தென்னை முக்கோண வலய பணிகளையும் ஆரம்பித்து வைக்கவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வட மாகாணத்தின் பல அபிவிருத்தி திட்டங்களின் பணிகளை ஆரம்பித்து வைத்தல் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளின் இரண்டாம் கட்டமாக இன்று முல்லைத்தீவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக தெங்கு தின நிகழ்வுகளுடன் இணைந்த வகையில் நாடே சுபீட்சம் ஆக்கும் விருட்சம் கற்பகத்தரு வளம் என்ற வடக்கு தெங்கு முக்கோண தொடக்க விழா இன்று முற்பகல் ஜனாதிபதி தலைமையில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரில் நடைபெற்றுள்ளது. 2025ஆம் ஆண்டு வடமாகாணத்தில் 16,000 ஏக்கர் தென்னை பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளும் நோக்கில் இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் 2027ஆம் ஆண்டளவில் இவ்வெண்ணிக்கை 50,000 ஏக்கராக அதிகரிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிணையாக வடக்கில் முதலாவது விதை தேங்காய் உற்பத்தி அலகு ஜனாதிபதியினால் பளை நகரில் ஆரம்பித்து வைக்கப்பட்டதுடன் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரிக்கு எதிரே உள்ள பகுதியில் தென்னை அபிவிருத்தி சபையினால் நடத்தப்படும் தெங்கு தொடர்பான கண்காட்சியையும் ஜனாதிபதி திறந்து வைக்கவுள்ளார். அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டத்தின் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாணப் பணிகளும் இன்று ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு வீதியில் நந்திக்கடல் களப்பிற்கு அருகில் அமைந்துள்ள இப்பாலத்தினூடாக நாளாந்தம் 3000த்திற்கு மேற்பட்ட வாகனங்கள் பயணிப்பதோடு இப்பாலம் நீண்ட காலமாக பழுது பார்க்கப்படாமையினால் பாதுகாப்பற்ற நிலையில் தற்போது காணப்படுகின்றது. இதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் 2 வழி புதிய பாலமாக அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் 1.4 பில்லியன் ரூபாய் பொதுமக்களின் வரிப்பணத்தில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். கச்சதீவுக்கும் ஜனாதிபதி விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் ராஜாங்கனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அங்கமுவ பகுதியில் பெண்ணொருவர் ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அனுராதபுரம் அங்கமுவ பகுதியைச் சேர்ந்த 49 வயதுடைய யுவதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் தனது கணவருடனான குடும்ப தகராறு காரணமாக சுமார் 8 மாதங்களாக தனது தாயார் வீட்டில் மூத்த மகன் மற்றும் மகளுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கணவர் தனது இளைய மகனுடன் தனியாக வசித்து வந்த நிலையில் கணவர் மூத்த மகனை ஒரு திருமண விழாவில் கலந்து கொள்ள அழைத்துச் சென்றுள்ளார். இந்நிலையில் தாயார் வீட்டிற்கு முன்பாக அடையாளம் தெரியாத நபர் ஒருவரினால் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தற்போது தாய்லாந்தில் இருக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தாம் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்படுவதை தடுக்க உத்தரவிடக் கோரி தமது சட்டத்தரணி மூலம் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரீட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டமை தொடர்பாக ஊடக சந்திப்பொன்றில் கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். அரசியலமைப்பின் 14(1) பிரிவின் கீழ் இது பேச்சு சுதந்திரமாக இருந்தாலும் அந்த உரை சமூக பிரிவினை மற்றும் இனவாதத்தை தூண்டும் வகையில் இருந்ததாக கூறி சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தின் 3(1) பிரிவு மற்றும் குற்றவியல் சட்டத்தின் 120ஆம் பிரிவின் கீழ் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிலையில் விசாரணையின்றி தன்னை தடுத்து வைக்க சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுவதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தமது கருத்துக்கள் எந்தவொரு இனக்குழுவையும் இலக்கு வைக்கவில்லை எனவும் விடுதலை புலிகளை இலக்கு வைத்து தெரிவிக்கப்பட்டது எனவும் உதய கம்மன்பில குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமது கருத்துக்கள் தொடர்பான குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகள் அரசியல் பழிவாங்கலுக்கு சமம் எனவும் அவர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. 2025 செப்டம்பர் மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன்படி 12.5 கிலோ சிலிண்டர் 3690 ரூபாவாகவும், 5 கிலோ சிலிண்டர் 1482 ரூபாவாகவும், 2.3 கிலோ சிலிண்டர் 694 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவசர கால போர் நிறுத்தத்தை அறிவித்து தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனை தப்பிக்க அனுமதித்ததாக முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பேரவையின் கருத்தை கருத்தில் கொள்ளாமல் மஹிந்த ராஜபக்ச இப்போர் நிறுத்தத்தை அறிவித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்தத்தை அறிவித்தமைக்கான காரணத்தை மஹிந்த விளக்க வேண்டும் எனவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு கருத்துரைத்தார். ராஜபக்சர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அடிக்கடி கூறினாலும் போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை தெளிவாக கூறுமாறு மஹிந்த ராஜபக்சவிற்கு சவால் விடுக்கின்றேன். மஹிந்த ராஜபக்ச ஜனவரி 31 மற்றும் பிப்ரவரி 1 தேதிகளில் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். பாதுகாப்பு பேரவையில் நாங்கள் வேண்டாம் என கூறினோம். எனினும் எங்களின் பேச்சை மீறி 48 மணி நேர போர் நிறுத்தத்தை அறிவித்தார். அப்போர் நிறுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகள் எங்களை ஒழுங்கமைத்து தாக்கியிருந்தனர். எமது இராணுவம் 4 முதல் 5 கிலோமீட்டர் பின்வாங்கியது. சுமார் 500 வீரர்கள் கொல்லப்பட்டனர். அப்போர் நிறுத்தம் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் தப்பியோட கொடுக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் சொல்ஹெய்ம் போன்றவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர். இருப்பினும் தப்பியோடுவதற்கு பதிலாக பிரபாகரன் போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி கொண்டு பாதுகாப்பு படைகளை தாக்கியிருந்தார். ராஜபக்சர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அவ்வப்போது கூறினாலும் போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை மஹிந்த தெளிவாக கூற வேண்டும் என சவால் விடுப்பதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை 400 வருடங்கள் சிறையில் அடைக்க வேண்டும் எனவும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். 2010 ராஜபக்சவின் ஆட்சி காலத்திலேயே கடுமையான ஊழல்கள் இடம்பெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வவுனியாவில் இடம்பெற்ற புகையிரத விபத்தில் 4 வயது குழந்தை உட்பட மூவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த புகையிரதம் நேற்று மாலை வவுனியா பிரதான புகையிரத நிலையத்தை அடைந்ததுடன் அங்கிருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்தது. இதன்போது வவுனியா மன்னார் பிரதான வீதியில் உள்ள பாதுகாப்பான புகையிரத கடவையில் சென்று கொண்டிருந்த போது வீதியால் பயணித்த பட்டா வாகனத்தை மோதி தள்ளியுள்ளது. இதன்போது வாகனத்தில் பயணித்த கணவர், மனைவி மற்றும் அவர்களது 4 வயது குழந்தை ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாகனம் கடும் சேதத்திற்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து தொடருந்து சமிக்ஞையில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. விபத்து இடம்பெற்ற கடவையில் ஊழியர் ஒருவர் 24 மணி நேரங்களும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ள போதிலும் குறித்த ஊழியர் பணியில் இருக்கவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பாதுகாப்பு கதவு மூடப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது 9 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 40ஆம் நாள் அகழ்வு பணி நேற்று இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது 9 எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 218ஆக அதிகரித்துள்ளது. ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட 7 மனித எலும்புக்கூடுகள் நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை 198 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் உயிருடன் புதைக்கப்பட்ட 3 மண்டையோட்டு தொகுதிகள் குவியலாக ஒரே இடத்தில் இருந்து மீட்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நிரஞ்சன் அறிவித்துள்ளார். இலங்கையின் இறையாண்மை எந்த வகையான வெளிப்புற அழுத்தத்தாலும் சமரசம் செய்யப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கச்சதீவுக்கு நேற்று மாலை விஜயம் செய்வதற்கு முன்னதாக யாழ்ப்பாணம் மயிலிட்டியில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இலங்கையின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் அரசாங்கத்தின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை ஜனாதிபதி உறுதியாக மீண்டும் வலியுறுத்தியதுடன் கச்சதீவு தமது மீன்பிடி சமூகத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது எனவும் தீவு தொடர்பில் பெரிய பொது விவாதம் எழுந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள ஜனாதிபதி இது குறித்து கடற்தொழிலாளர்களை சந்திக்க விரும்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொறுப்பு அதன் நிலப்பரப்பை தாண்டி கடல் எல்லைகள் மற்றும் வான்வெளியையும் உள்ளடக்கியுள்ளது. நமது தீவுகள், நமது கடல், நமது வானம் அல்லது நமது நிலம், அவை நமது மக்களுக்கு சொந்தமானவை. எதிர்கால சந்ததியினருக்காக அவற்றை பாதுகாக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். எனவே எந்த வகையான வெளிப்புற அழுத்தத்திற்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற போது அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் தாக்குதலுக்கு இலக்காகுவதாகவும் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வாக கச்சத்தீவை மாத்திரம் மீட்டுக் கொடுங்கள் எனவும் பிரதமர் நரேந்திர மோடியை வலியுறுத்தியிருந்த நிலையில் ஜனாதிபதி இவ்விடயங்களை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඒ වගේ මා දන්නවා දැන් කච්චතිව් දීපත කේන්ද්‍ර කරගෙන විශාල සංවාදයක් ඇති වී තිබෙනවා.
அதே போன்று எங்களுக்கு தெரியும், இந்த கச்சத்தீவு அதை மையமாக கொண்டு ஒரு கருத்தாடல் இடம்பெற்று வருகின்றது.
ඒ අපේ භූමිය.
அது எங்களுடைய நிலம்.
මා හවස කච්චතිව් දූපතට යන්න බලාපොරොත්තු වෙනවා.
நான் பின்னேரம் கச்சத்தீவுக்கு செல்வதற்கு எதிர்பார்க்கின்றேன்.
මේ මුහුදත්, මේ ගොඩබිමත්, මේ අහසත් අපේ ජනතාවට අයිති.
இந்த கடற்பரப்பு, இந்த நிலப்பரப்பு, இந்த வான்பரப்பு எமது மக்களுக்கு சொந்தமானது.
කිසිවෙකුට බලහත්කාරයෙන් හෝ ආධිපත්‍යයෙන්
எந்த ஒரு நபருக்கும் பலவந்தமாக அல்லது ஒரு அதிகாரம்
ඒවා යටපත් කර ගැනීම සඳහා අපිට දෙන්නේ නැහැ.
அதை அடிமைப்படுத்துவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
රටේ කොතනක ඉපදුනත්,
நாட்டில் எந்த ஒரு இடத்திலே பிறந்தாலும், எந்த ஒரு மொழியை கதைத்தாலும், எந்த கலாச்சாரத்தினுள் வாழ்ந்தாலும் அந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பது அரசாங்கம் என்ற அடிப்படையிலே அது எங்களது பொறுப்பு.
මොන භාෂාව කතා කරත්, මොන සංස්කෘතියෙන් ජීවත් වුණත් එම ජනතාවගේ අයිතීන් ආරක්ෂා කිරීම රජයක් හැටියට අපේ වගකීමක්. අපි ඒක ඇති කරනවා.
நாங்கள் அதை நிறைவேற்றுவோம்.
ඒ වගේ.
2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இவ்வாரத்திற்குள் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்னமும் கருத்தியல் ரீதியில் தோற்கடிக்கப்படவில்லை என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அறிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்காக சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நாட்டில் பயங்கரவாதத்தை இல்லாதொழித்து நாட்டு மக்களுக்கு உயிர் பயமின்றி வாழ்வதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்திய படையினர் மீண்டும் வேட்டையாடப்படுகின்றனர். புலிகள் அமைப்பு கட்டமைப்பு ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் அதன் பிரிவினைவாத கருத்துக்கள் இதுவரை முடியவில்லை. தமிழீழ விடுதலை புலிகளுக்காக சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுகின்றது. ஆனால் படையினருக்கு அமைத்தால் அதை இனவாதமாக காட்ட முற்படுகின்றனர். முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் சிறை வைக்கப்பட்டுள்ளார். அடையாள அணிவகுப்பில் புலி உறுப்பினர் ஒருவரே சாட்சியம் அளித்துள்ளார். இப்படியான நிலை வருமென அந்த கடற்படை தளபதி நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார். இந்நிலைமையே இங்கு நிலவுகின்றது. எமது நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் காக்க வேண்டுமென நாமல் ராஜபக்ச அறிவித்துள்ளார். இதேவேளை நாமல் ராஜபக்சவிற்கும் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவினருக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக தெரிவித்து விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் நாமல் ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சூடானின் மேற்கு பகுதியில் உள்ள மார்ரா மலைச்சரிவு பகுதியில் கட்டப்பட்ட ஒரு கிராமம் நிலச்சரிவில் சிக்கி முழுமையாக அழிவடைந்துள்ளது. சூடான் விடுதலை இயக்கம் எனப்படும் போராட்ட இயக்கத்தின் தகவலின்படி சுமார் 1000 பேர் இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் ஒரேயொருவர் மாத்திரம் உயிருடன் மீட்கப்பட்டதாகவும் ராய்ட்டர் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்நிலச்சரிவு கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளதுடன் பல நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வந்த கடும் மழையைத் தொடர்ந்து இவ்வனர்த்தம் நிகழ்ந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சூடான் விடுதலை இயக்கம் ஐநா மற்றும் சர்வதேச உதவி அமைப்புகளிடம் உடனடி உதவி மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு உதவி கோரியுள்ளது. குறித்த கிராமம் தற்போது முழுவதும் மண்ணால் மூடப்பட்ட நிலையில் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கிராமம் அமைந்துள்ள தார்பூர் பிராந்தியத்தில் இடம்பெற்று வரும் சிவில் போர் காரணமாக பலர் பாதுகாப்பிற்காக இந்த மலைச்சரிவு பகுதியில் தஞ்சமடைந்திருந்ததாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எவ்வாறாயினும் குறித்த பகுதியில் போதிய உணவு, மருத்துவ உதவி போன்ற அடிப்படை தேவைகள் இல்லாத நிலை காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வருடமாக இடம்பெற்று வரும் உள்நாட்டு போர் மக்கள் தொகையில் பாதிக்கு மேற்பட்டவர்களை பசி, பட்டினி உள்ளிட்ட நெருக்கடி நிலைக்கு உள்ளாக்கியுள்ள நிலையில் தற்போதைய அனர்த்தமானது மேலும் 1000 பேரை கொன்று குவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவில் நடைபெற்ற ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து கூட்டறிக்கை வெளியிடப்பட்டது. மாநாட்டிற்கு பின்னர் ஒன்றாக புறப்பட்ட ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் காரில் அமர்ந்து ஒரு மணி நேரம் தீவிர ஆலோசனை நடத்தியுள்ளனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு சீனாவின் தியான்ஜின் நகரில் ஆரம்பமானதுடன் இதில் 20க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றிருந்தனர். முதல் நாள் மாநாட்டின் போது சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை பிரதமர் மோடி சந்தித்துள்ளார். இந்நிலையில் மாநாட்டின் ஒரு பகுதியாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை பிரதமர் மோடி நேற்று சந்தித்து கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டுள்ளார். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இச்சந்திப்பு இடம்பெற்றதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசின் வரி விதிப்பு, உக்ரைன் போர் குறித்து இவர்கள் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்க கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.